ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் சிங்காரத்தில் ஒரு சில்வண்டு, அத்தியாயம் முப்பத்தி ஆறு. மகளின் பெயரை சொல்லியே வாயடைத்தாள் இனியா. தயாகரனுக்கு பிடிக்கலை என்றாலும் ஞாயிறு மாலை வரத்தான் செய்தது. அனைவரும் எளிமையா அதே சமயம் ரிச் லுக் தரும்படியான உடை உடுத்தி கொண்டு கிளம்பினார்கள். தினகரனுக்கும் விஷயம் சொல்லப்பட்டது. அவனுக்கு இப்போது பிடிக்காமல் தான் இருந்தது. ஆனால் மாமா பெரியம்மா மேல் நம்பிக்கையாக இருந்தான். நான்கு பேரும் தயா தயாகரன் காரில் தான் சென்றார்கள். அழகான டைனிங் ஹாலில் அமர்ந்தபடி சுற்றுமுற்றும் பார்த்தபடி இருந்த ஆல்பர்ட்டை பார்த்த பைரவி, என்ன இப்படி பார்க்குறீங்க, முன்ன பின்ன ஸ்டார் ஹோட்டலை பார்க்காத மாதிரி என்று கேட்க, ம் அப்போ பார்த்த பார்வை வேற, இப்போ பார்க்கும் பார்வை வேறு என்று சொல்ல, ம் என்னமோ புதுசாக கண்டுபிடிச்ச மாதிரி பார்க்குறாரு என்று நொடித்து கொள்ள, ம் உண்மைதான் பைரு, நம்ம ஹோட்டலில் இல்லாத எது இங்கே இருக்குன்னு பார்க்குறேன் என்றான். அதானே பார்த்தேன், எங்கே போனாலும் எங்கேடா என் கணவருக்கு புத்தி வந்துருச்சோன்னு பார்த்தேன் என்று சொல்ல, சாரி மாமா, அவசரமாக ஒரு எமர்ஜென்சி வர அதனால் வர முடியலை, அதான் லேட்டு என்றான் சிவா. அதான் தெரியுமே, அக்காவும் தம்பியும் இப்படித்தானே காலை வாரி விடுவீங்க என்றான் ஆல்பர்ட். சரியத்தான், காதம்பரியை இப்படியே விட போறீங்களா என்று கேட்க, இல்லடா, அவகிட்ட எனக்கு பல சந்தேகங்கள் இருக்கு, இனியா ஆக கிளியர் ஆகட்டும்னு நான் வெயிட் பண்ணுறேன் என்றான் ஆல்பர்ட். அந்த நேரம் மனைவி மக்களுடன் தயாகரன் உள்ளே நுழைய அப்படியே அவர்கள் சந்தோஷத்தை ஒரு ஃபோட்டோ எடுத்தான் சிவா. இனியாவை இப்படி பார்க்கத்தானே பத்மா மேடம் ரொம்ப ஆசைப்பட்டார். அவர் இருக்கும்போது நடக்கலை, இப்போ நடக்குது. கடவுளிடம் இருந்து இந்த காட்சியை பார்த்து கொண்டுதான் இருப்பார் பத்மா. இவர்களை அவர்கள் பார்க்கலை, ஆனால் அவர்களை இவர்கள் பார்த்தார்கள். அப்படி டேபிள் வேண்டும் என்று சம்திங் கொடுத்து தானே புக் பண்ணி இருக்கிறான். இதெல்லாம் எல்லா இடத்திலும் நடப்பதுதான். அடுத்தவருக்கு தொந்தரவு இல்லாத சின்ன சின்ன அத்துமீறல்கள் நடக்கத்தான் செய்யும். சற்று நேரத்தில் காதம்பரி குழந்தையுடன் வந்து அவர்களுடன் அமர்ந்து கொள்ள தயாகரன் முகத்தில் எள்ளும் கொள்ளும் வெடித்தது. அனைவரும் இறுக்கமாக இருக்க இனியாதான் பேசினாள். பேர் என்ன? மேக்னா என்றாள். ம் நல்லா இருக்கு என்றவள், நீங்க குழந்தையை கம்ஃபர்ட்டாக வச்சுக்கல, அதுதான் அழுகிறா பாருங்க, முகம் செவந்து போச்சு என்று சொல்ல இனியாவை முறைத்தாள் காதம்பரி. இவ ஏன் என்ன முறைக்கிறா, இந்த சனியன் கருப்புன்னு சொல்லி காட்டுறாளா இவ என்று கடுப்பாக. இனியா அப்படி நினைக்கலை, ஆனால் கூட இருப்பவனுக்கு அவள் கண் பார்வை போதுமே.
அடடா குட்டித்தங்கம் வாங்க என்று குழந்தையை தூக்கிய இனியா, திவி திவி பாப்பா திவி பாப்பா பாரேன், இந்த லைட் பார்த்து மிரளுது என்று சொல்லி சொல்ல, அம்மா இந்த சின்ன பிள்ளைக்கு எதுக்குமா இவ்வளவு மேக்கப் பாருங்க என்று டிஷ்யூ பேப்பரை எடுத்து துடைத்து காட்ட, காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சு தான் என்று சொல்ல, ஹலோ நான் பாலில் குங்குமம் கலந்த மாதிரி நிறம் என்று காதம்பரி சொல்ல, ஓகே ஓகே லீவ் it என்ற இனியா, குழந்தைக்கு வேற ஏதாவது காட்டன் ட்ரெஸ் இருந்தால் கொடுங்க என்று கேட்க, அது அது இல்லை, நாங்கள் ரெண்டு மணி நேரத்தில் போயிடுவோம் என்று சொல்ல, சரி இந்த ட்ரெஸ்ஸை கலட்டி விடுங்க என்று சொல்ல, எனக்கு தெரியாது, வேலைக்காரி வரட்டும் என்றாள். குழந்தைக்கு ஒரு வயது ஆகாது. குழந்தைக்கு ஒரு வயது ஆனது. பார்க்க அந்த அளவு வளர்ச்சி இல்லை. குழந்தையை காதம்பரி வளர்க்கலை என்று பார்த்த உடனேயே தெரிந்தது. ஏன்னு காரணம் தெரியலை என்றாலும் அந்த உடை உறுத்தாத மாதிரி வைத்திருந்தாள் இனியா. இரவு நேரத்தில் தூங்கும்போது பால் கொடுக்க சாமி ஆடுவாளே தவிர மற்றபடி இனியாவிற்கு குழந்தை வளர்ப்பு அத்துபடி. அதுவும் அவள் ஒரு டாக்டர் என்பதால் எளிதாகவே செய்வாள். இரட்டை குழந்தை என்பதால் தடுமாறுவாளே தடுமாறுவாள். பைரவி இருப்பதால் கவலைப்பட மாட்டாள். இந்த குழந்தை கருப்பாக இருந்தது. ஆண் குழந்தை போல இருந்தது. இது ஒன்றும் புதுசு இல்லையே. பாவம் இந்த பிள்ளை பாவம் இந்த பிள்ளை. காதம்பரி இந்த குழந்தையை கவனிக்கவே இல்லை என்று தெரிந்தது. தயாகரன் குழந்தை பக்கம் திரும்பி கூட பார்க்கலை. ஆனால் தினகரன் வேடிக்கை பார்த்தான். திவ்யா தான் அந்த குழந்தையையும் அம்மாவையும் மாறி மாறி பார்த்தவள், அம்மா எங்களுக்கும் இப்படி ஒரு தம்பி தங்கச்சி இருந்தா நல்லா இருக்கும்ல என்று சொல்ல, அடுத்த நொடி காதம்பரி வெடித்து சிரிக்க அவள் வாயில் இருந்து அவள் வாயில் இருந்த சூப் நாலா பக்கமும் தெரித்தது. அதை கண்ட தயாகரனின் முகம் இறுகி போனான். அவள் ஏன் அப்படி சிரித்தாள் என்று அவனுக்குத்தானே தெரியும். அதை புரிந்து கொள்ளும் அளவு கற்பூர புத்தி இனியாவுக்கு இல்லை. பிள்ளைகளுக்கும் புரியலை. தயாகரன் காதம்பரியை பார்த்து முறைக்க, திவ்யா இதை நீ உன் அப்பா கிட்ட தான் கேட்டிருக்கணும் என்று காதம்பரி சொல்ல, எனக்கு அம்மா வேற அப்பா வேற இல்லை, ரெண்டு பேருமே ஒன்றுதான் என்ற திவ்யா தலையை திருப்பி கொண்டாள். ஏனோ அவளுக்கு அந்த குழந்தையை தன்னுடைய சகோதரியா ஏத்துக்கவே முடியலை. ஏன்னு சொல்லவும் தெரியலை. காதம்பரி அது தன் குழந்தை என்பதையே மறந்துவிட்டு அவளுக்கு பிடித்த உணவை ஆர்டர் பண்ணி சாப்பிட்டாள்.
இனியாதான் இட்லி ஆர்டர் பண்ணி குழந்தைக்கு ஊட்டி கொண்டே சாப்பிட்டாள். முதலில் விலகி இருந்த திவ்யா கூட அம்மா குழந்தையை பார்த்து கொள்வதை பார்த்ததும் கொஞ்சம் குழந்தையின் பக்கம் திரும்பினாள். தயாகரன் எனக்கும் இதற்கும் சம்பந்தமே இல்லை என்பது போல் இருந்தான். சாப்பிட்டு முடித்து இனியா கிளம்பலாமா என்றபோது இதோ ஒரு நிமிஷம் என்றபடி குழந்தையை முதுகில் போட்டு தட்டி கொடுத்தாள். ஏப்பம் வந்ததும் ம் சரியாகிடுச்சு என்றவள் ஓகே குட் பை என்று அந்த குழந்தையிடம் விடைபெற்று கிளம்ப காரில் வரும்போது பெரிதாக பேச்சு எதுவும் இல்லை. அந்த டேபிளில் நடந்த பேச்சை கேட்டு இதுக்கு நீங்க வரணுமாக்கும் என்று சிவா நொடித்து கொள்ள பைரவி அமைதியாக இருக்க எனக்கு என்ன பைரு என்று ஆல்பர்ட் கேட்க, இனியா குழந்தையோட ஒட்டுறது நல்லது இல்லை ஆல்பர்ட். ஏன்னா அவ திவ்யாவை குறிவைத்து அடிக்கிறா. ஆனால் குறி தப்பி இனியா மேலே பட்டா போச்சு. இனியா பிடிவாதக்காரி என்று யோசித்தவள் கடைசியா சரணடைந்தது என்னவோ கடவுளிடம்தான். வேற என்ன செய்ய முடியும்? இனியா மற்றும் குழந்தையின் எதிர்கால வாழ்க்கையை காப்பாற்றணும். பணம் கேட்டு காதம்பரி வந்திருந்தா கோடி கோடியா அள்ளி கொடுத்திருப்பாள் அவள். அவள் கேட்பது அந்த சின்ன குடும்பத்தின் சந்தோஷத்தை. இரண்டு கரணம் தப்பினால் மரணம். மிக கவனமாக காலடி எடுத்து வைக்க வேணும். அதற்காகத்தான் பொறுமையாக காத்திருந்தார். வீட்டிற்கு வந்து அவரவர் தூங்கும் அறைக்கு சென்றுவிட உடை மாற்றி தூங்க வந்த இனியாவை பிடித்து உலுக்கிய தயாகரன், ஏண்டி இப்படி பண்ணின என்று கேட்க, என்ன பண்ணினேன்? ம் சட்டியும் பானையும் பண்ணின, கேள்வியை பாரு என்று உரிமையவன், அந்த குழந்தையை ஏண்டி தூக்கின? அதை அவளே தொடுறது இல்லை, நீ ஏன் தூக்குற என்றதும், தப்பு மாமா, இது ரொம்ப தப்பு. சில குழந்தைகள் பெற்றவர்கள் விரும்பாமலே இந்த உலகத்துக்கு வந்துடுறாங்க. அதுக்கு அதுக்காக நாம் அவங்கள ஒதுக்கி வைக்கக்கூடாது. நானும் அப்படி வந்தவதான் மாமா. பெத்த அப்பாவாலேயே ஒதுக்கி வைக்கப்பட்டவ. சின்ன வயசுல அவர் என்னை ஒதுக்குறார்னு எனக்கு புரியலை. அவருடைய தொழிலை நடத்த, கட்டி காப்பாற்ற, சம்பாதிக்க அவருக்கு என் அம்மா தேவையா இருந்தாங்க. ஆனால் நான் அவருக்கு தேவைப்படலை. என்னை அவருக்கு தேவைப்படலை. ஒரு அப் என்னை அவர் ஒரு அவமான சின்னமாக தான் பார்த்தாரு. கடைசி வரை என் மேலே பாசம் காட்டலை. செத்து என் மேலே பாசம் காட்டலை. சொத்து கொடுக்காததெல்லாம் ஒரு தப்பே இல்லை. ஆனால் செஞ் இது சொந்தமும் அந்த சொத்தை கொடுக்காமல் நானும் எனக்கும் அவருக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்பது போலயோ அல்லது அவருக்கு நான் முக்கியம் இல்லை என்பது போல சொத்தை கொடுக்காமலும் காட்டிட்டு போயிட்டாரு. சசிதரன் அண்ணா, தன்மிதா அக்கா ஓட சரிசமமாக என்னை அவர் மதித்து நடத்தி இருந்தா என் அம்மாவுக்கு நீங்கள் மதிப்பு கொடுத்திருப்பீங்க. நீங்கள் மதிப்பு கொடுத்திருந்தால் என் காதலையும் ஏற்றுக்கிட்டிருப்பீங்க. இப்போ இங்கே இருப்பது யாருடைய குழந்தை என்பது இல்லை கேள்வி, யார் மதிப்பு கொடுக்கிறது, அந்த குழந்தையை மதிப்பு கொடுத்து நடத்துறது என்பதுதான் கேள்வி என்றாள்.
அவன் நம்ம பொண்ணை காயப்படுத்த பார்க்குறாடி, நீ அவ பெத்த பிள்ளைக்கு நியாயம் தர்மம் பேசுகிற என்று தயாகரன் கோபப்பட, இப்போ என் கண்ணுக்கு தெரிகிறது அந்த குழந்தை இல்லை, அது இன்னொரு இனியாவா வளரக்கூடாது வாழக்கூடாது என்றாள் கோபமாக. இது என்னடி புது குழப்பம்? எனக்கும் அந்த குழந்தைக்கும் தொடர்பு இருக்குன்னு நிரூபிக்க அந்த காதம்பரி போட்ட திட்டம் இது. இதில் என் பொண்ணு பாஸ் ஆகிட்டா. அந்த குழந்தையை தன்னுடைய சகோதரியா ஏற்றுக்க அவன் மனசு ஒப்பலை சொல்லிட்டா. இப்போ பிரச்சனை ஓவர், நீ ஏன் ஏன் திரும்ப பிரச்சனையை கிளப்புற என்று தயாகரன் கேட்க, ஏன்னா என்னை மாதிரி அந்த குழந்தையும் அப்பா இல்லாமல் தவிக்கக்கூடாது, அதுக்கு அதுக்கு என்ன அப்பா ஆக்க போறியா, அப்பா ஆக சொல்றியா என்று மூர்க்கமான கோபத்துடன் தயாகரன் கேட்க, வேண்டாம் சாமி என்று கைதூக்கி கும்பிட்டவள், நீங்கள் சரின்னு சொன்னாலும் உங்கள் மக விடமாட்டா, என் அப்பா எனக்குத்தான்னு வருவா, தேவையா எனக்கு என்றாள் இனியா. இவளை என்ன பண்ணுறது என்று புரியாமல் குழம்பியவன் உடனே ஃபோன் எடுத்து பேச முதல் ரிங்கிலேயே எடுத்த பைரவி, என்ன இனியா பிரச்சனை பண்ணுறாளா என்று கேட்க, ஐயோ எப்படி கண்டுபிடிச்சிங்க என்றதும், ம் இதெல்லாம் வெத்தையில் வெத்தலையில் மை போட்டு பார்க்கவா முடியும், என் பொண்டாட்டி உன்னோட ஃபோனுக்காக இவ்வளவு நேரம் காத்திருக்கா என்று மனைவிக்காக தான் காத்திருந்த அலுப்பில் சொல்ல ஆல்பர்ட் சொல்ல, சு சத்தம் போடாதீங்க என்றாள் பைரவி. தயாகரன் நடந்ததை சொல்ல, நினச்சேன் இப்படி ஏதாவது நடக்கும்னு நினச்சேன், அந்த குழந்தையை பார்க்கும்போதே அவன் முகமும் கண்களும் சொன்ன செய்தியே சரியில்லை. சரி விடுங்க, அமைதியாக விடுங்க, எதையும் செய்யாதேன்னு சொல்லாதீங்க, நாங்கள் அவளை பார்த்துக்கிறோம். இனியா காதம் இனியா காதம்பரி அந்த குழந்தை இனியாவும் காதம்பரியும் அந்த குழந்தையும் இனி சந்திக்கவே கூடாது என்று மூன்று பேரும் பேசி திட்டம் போட்டார்கள். ஆனால் ஆண்டவன் போட்ட திட்டத்தில் அந்த குழந்தை திரும்ப இனியாவின் கைக்கே வரப்போவது யாருக்கும் இப்ப தெரியாதே. மேலும் சில நாட்கள் ஓடி மறைந்தது. திவ்யா ரொம்ப தெளிவாகி விட்டாள். காரணம் அந்த குழந்தை மேல் வந்த பரிதாபம்தான். காதம்பரி அந்த குழந்தையை ஒழுங்கா வளர்க்கலை என்பதை பார்த்த உடனேயே திவ்யா புரிந்து கொண்டாள். காரணம் இயற்கையிலேயே பெண் குழந்தைக்கு இருக்கும் தாய்மை பண்புதான். ஒரு பெண் குழந்தை சின்ன வயதில் விளையாடும் முதல் விளையாட்டு அம்மா அப்பா விளையாட்டுத்தான். இப்பத்தான் இந்த கலியுகத்தில் இந்த வார்த்தைக்கு தப்பான அர்த்தம் சொல்கிறார்கள். அன்று அப்படி இல்லை. அப்பா சம்பாதிக்க வெளியே வேலைக்கு போவதும், பெண்கள் அழகாக மரப்பாச்சி பொம்மை வைத்து அதற்கு குளிப்பாட்டி உடை உடுத்தி சோறு ஊட்டி தூங்க வைத்து என்று அனைத்தும் விளையாட்டாக செய்வார்கள். அந்த தாய்மை குணம் இயல்பாகவே ஒவ்வொரு பெண்ணிடமும் உண்டு. இப்போதுதான் ஆணும் பெண்ணும் சமம் என்று சொல்லி பெண்ணை வீட்டிற்குள்ளும் வெளியிலேயும் வேலை வாங்குகிறார்கள். பைரவியின் பெண் அர்ச்சனாவை வளர்த்தது முழுக்க முழுக்க இனியாவும் திவ்யாவும் தான். அதனால் சின்ன குழந்தையை எப்படி பார்த்து கொள்ளணும் என்று திவ்யாவிற்கு தெரியும். தான் பெற்ற குழந்தையை ஒழுங்கா வளர்க்காமல் ஊர் சுற்றும் காதம்பரியை திவ்யா புரிந்து கொண்டாள். ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம். காதம்பரி சொல்வது அனைத்தும் பொய் என்று புரிந்து கொண்டாள். அதனால் இனி முடிஞ்சதை நீங்க பார்த்துக்குங்க என்று சொல்ல வேண்டும் என்று நினைத்தாள். ஆனால் திவ்யாவின் பார்வையே உன் பருப்பு இங்கே வேகாது என்று சொல்லிவிட்டதால் அதன் பிறகு காதம்பரி திவ்யாவை சந்திக்க போகலை. ஆனால் இனியாதான் ஹாஸ்பிட்டலுக்கு சென்றாலும் ஒருவித மனக்குழப்பத்திலேயே இருந்தாள். ஏன் என்று மற்றவர்களுக்கு தெரியலை. குளித்து உடைமாற்ற மட்டும்தான் அந்த வீட்டிற்கு சென்றான் தயாகரன். முன்பு இருந்ததை விட இப்ப கணவன் மனைவிக்குள் புரிதல் வந்தது. தயா தயாதான் பதறினான். இனியா இந்த அளவு அவ அப்பாவால் காயப்பட்டு இருப்பாள் என்று அவன் நினைக்கவே இல்லையே. அவள் மனதிற்குள் இந்த அளவு பாதிப்பு இருந்தபோது தானும் தன் பங்கிற்கு அவளை அவமானப்படுத்தி அலட்சியப்படுத்தி இருக்கிறோம் என்பதை நினைத்த போது அவனுக்கே அவன் மீது கோபம் வந்தது. அது எப்படி அவள் அவருடைய குழந்தை, தப்பான உறவு என்றாலும் அவருக்கு பிறந்தவள் என்று தெரிந்தும் இனியா அப்பா இப்படி இனியாவை ஒதுக்கினார்? இது துரோகம் அல்லவா? நான் காதம்பரிக்கு பிறந்த பெண்ணை ஏத்துக்கலை. அப்படி ஒரு குழந்தை பிறக்க காரணமான காதம்பரியையும் ஒதுக்குகிறேன். இது வேறு, அது வேறு. இனியாவா இனியாவது அவளுக்கு முக்கியத்துவம் தரணும், அவளை அவளுக்காக கொண்டாடணும். ஆனால் இவள் அந்த கா திமிர் பிடித்த காதம்பரி பெற்ற குழந்தைக்காக அந்த குழந்தையை நினைத்து கவலைப்படுகிறாளே என்று மனைவியாக இப்போதுதான் அவளை நினைத்து கவலைப்பட்டான். அவளை உற்று கவனித்த போதுதான் அவளுடைய சின்ன சின்ன குறும்புத்தனமும் விளையாட்டுத்தனமும் தெரிந்தது. அவன் பிள்ளைகள் செய்ய வேண்டிய வேலையை இவள் செய்தாள். காலையில் எழுந்து மாமியார் கூட அரட்டை அடிப்பாள். குளித்துவிட்டு காப்பி குடித்துவிட்டு அரட்டை அடித்து கொண்டு இருப்பாள். தயா குளிக்கப் போகும்போதுதான் ஓடி வந்து உள்ளே புகுந்து கொள்வாள்.